வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு இன்று கிளிநொச்சியில் நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வடமாகாண விவசாய கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, கூட்டுறவு அபிவிருத்தி, உணவு வழங்கல், நீர் வழங்கல், நீர்ப்பாசனம் மற்றும் சுற்றாடல் அமைச்சினால் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
விருந்தினர்களை வரவேற்பதற்காக சுற்றுலா.
இவ்வருடம் இந்நாட்டின் மண்ணுக்கே சொந்தமான மரங்களை நடுவோம் என்ற அடிப்படையில் அவற்றை அடையாளம் கண்டு மாகாணம் பூராகவும் நடுவதற்கு நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம். இவ்வாறான எமது பாரம்பரிய தருக்களே எமது மண்ணின் செழுமையை இற்றை வரை தக்க வைத்திருப்பவை. அவற்றை அடையாளம் கண்டு மீண்டும் மீண்டும் நடுவதால் நாம் எமது பாரம்பரியத்தை வலியுறுத்துகின்றோம், வரலாற்றை வளம்படுத்துகின்றோம். இராணுவத்தினரால் பாதுகாப்பு என்ற சாட்டில் மரங்கள் பல வெட்டி தரித்த இந்த பிரதேசத்தில் மரங்கள் இருந்தால்தான் வனாந்தரம் போல் எமது மாகாணம் வருங்காலத்தில் ஆகாது காத்திட அவை உதவுவன. பூட்டான் நாட்டில் எப்பொழுதுமே எழுபத்தி இரண்டு சதவிகித காணி வனமாக இருக்க வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்துள்ளார்கள். மரங்களின் அத்தியாவசியத்தை அந்த ஊர் அரசர் நன்கு உணர்ந்து சேவையாற்றி வருகின்றார்.
நாங்கள் இங்கே மரம் நடுகின்றோம். கிளிநொச்சியில் இரணைமடுவை தாண்டி அங்கே காட்டுக்குள் யாராவது மரம் வெட்டி கொண்டு இருக்கிறார்கள். அமைச்சர் என்ன செய்தார், அமைச்சு என்ன செய்தது, வடமாகாண சபை என்ன செய்தது என்று சொல்லி கேட்கக்கூடும். எங்களுடைய சக்திக்கு உட்பட்டது இதுதான். மரங்களை நடலாம், மரங்களை தரலாம். எங்களுக்கான ஒரு ஆட்சி அதிகாரம், எங்களுக்கான ஒரு நிறைவேற்று அதிகாரம் இருந்திருந்தால் நிச்சயமாக மரநடுகை அல்ல, மணல் கொள்ளை என அத்தனை இயற்கைக்கு மாறான காரியங்களையும் கைங்கரியங்களையும் எங்களினால் தடுத்து நிறுத்த முடியும். பெயரளவில் இந்த விதமான அதிகாரங்களும் இல்லாமல் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற மாகாண சபையை வைத்துக் கொண்டு இறுக்கமான நிர்வாகங்களை வந்து எங்களினால் முன்னெடுக்க முடியாத நிலையில் தானாக இருக்கின்றோம்.
கௌரவ அமைச்சர் அவர்கள் காடுகள் அழிக்கப்படுவதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற அளவுக்கு கைகள் கட்டப்பட்டிருப்பதாக சொன்னார். நான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த இடத்திலே கேட்க விரும்புவது, நீதியரசர் அவர்களை, நீங்கள் மாகாண சபை சார்பிலே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வழக்குகளை தாக்கல் செய்யுங்கள். கிடைக்கின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது பாலைவனமாக மாறக்கூடிய விதத்திலே காடழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் சமகாலத்திலே தடுத்து நிறுத்த வேண்டும்.
நாம் எதுவும் செய்ய முடியாத கைங்கரியம் அற்றவர்களாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலைமை தொடரக்கூடாது என்பது என்னுடைய அவா. அளிக்கப்பட்ட தேக்க மரங்களுக்கு பதிலாக முல்லைத்தீவிலே தேக்க மரங்கள் நாட்டப்பட வேண்டும். அவையெல்லாம் எங்களுடைய மக்களுடைய எதிர்கால சந்ததியினருடைய வாழ்வுக்காக என்பதை மறந்துவிடாது அவைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று தயவாக எமது அமைச்சரை பார்த்து கேட்கின்றேன்.
மனிதன் என்ற உயிரினம் இந்த பூமியை ஆளுமை படைத்த உயிரினமாக மாறத் தொடங்கினானோ அன்றிலிருந்து மனிதன் இயற்கையை சகல வழிகளையும், தனிய மரங்களை வெட்டுவதால் மட்டுமல்ல, இயற்கையை சகல வழிகளையும் அழித்துக் கொண்டிருக்கின்றான். அதனுடைய விளைவுதான் இன்னொரு முழு உயிரினங்களும் இந்த உலகில் இருந்து அழியக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாக விஞ்ஞான ஆய்வுகளிலே முன்னுரிமை சாத்தியக்கூறாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் இதை நாங்கள் உணரும் மட்டும் இந்த இயற்கை அழிவை நாங்கள் தடுக்காம விட்டால் நாங்கள் இன்னொரு உலக அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பது ஆதாரமாக விஞ்ஞான பூர்வ ஆதாரமாக காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது.